SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI,
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
சென்னை தாம்பரம், தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர் ஜிஎஸ்டி ரோட்ல தான் SRISHTI OLI shop அமைஞ்சிருக்கு. இங்கே பலவிதமான அபூர்வ பூஜை பொருட்கள், பரிகார பூஜை பொருட்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தாபனம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நம்ம SRISHTI OLI தான்.
இது விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ விநாயகர் கவச்சம் சொல்லுவாங்க.
சொல்றேன்.
இந்த விநாயகரோட கவசம் சொல்லுவாங்க.
ம்.
விநாயகருக்கு மாட்டக்கூடிய ஒரு கவசம் இது.
ம்.
ஸோ நம்மளோட இடத்துல வந்து இந்த விநாயகர் கவசத்தை வந்து முழுமையா நம்ம பூஜை பண்ணி அதுக்கு உரு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஃப்ரேமா பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம விநாயகரை வச்சு நம்ம வழிபாடு பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய ப்ரொசீஜர் இருக்கும்.
ம்.
அருகம்புல் சாத்தணும்னுவாங்க, ஊதுபத்தி காட்டணும்னாங்க, அவருக்கு வந்து நெய்வேத்தியம் வந்து கொழுக்கட்டை வைக்கணும், இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க இல்லை. ஸோ இந்த ஃப்ரேம்ல இருக்கக்கூடிய இந்த விநாயகரோட தன்மை நம்ம சொல்லக்கூடிய இதை செவிகளில் கேட்டு நம்மளோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்கக்கூடிய தன்மை. ஸோ நமக்கு வந்து எப்பேற்பட்ட தீவினைகள் இருந்தாலும் அதை வந்து அறவே ஒழிக்கக்கூடிய சக்தி வந்து இந்த விநாயகரோட இதுக்கு உண்டு.
ரொம்ப அருமையா இருக்கு. சென்னை தாம்பரம், தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர் ஜிஎஸ்டி ரோட்ல தான் SRISHTI OLI shop அமைஞ்சிருக்கு. இங்கே பலவிதமான அபூர்வ பூஜை பொருட்கள், பரிகார பூஜை பொருட்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தாபனம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நம்ம SRISHTI OLI தான். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட SRISHTI ஒளியிலிருந்து உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.